ஆனந்த வணக்கம் அன்பு 1YES TV அன்பர்களே, நண்பர்களே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. அன்பு அன்பர்களே, குபேர கடாட்சத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, காலையில் எழுந்தவுடன் எதை பார்த்தால் செல்வம் பெருகும், எதை பார்க்கக்கூடாது. ஆம், காலை கண் விழித்தவுடன் பார்க்க வேண்டியது என்ன, பார்க்கக்கூடாதது என்ன என்பதை இன்று நாம் பார்ப்போம். ஆம் அன்பர்களே, காலையில் யார் ஒருவர் எதை பார்க்கிறார்களோ, எதை நினைக்கிறார்களோ, எதை நம்புகிறார்களோ அது அவர்கள் வாழ்வில் நடந்தே தீரும். ஆதலால் தான் நமது முன்னோர்கள் என்றுமே சொல்வார்கள், காலை கனவு பலித்துவிடும், காலை நினைப்பு நடந்துவிடும், காலை பேச்சு விரைவில் செயல்பட்டுவிடும், காலை படிப்பு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும் என்று சொல்லியுள்ளார்கள். அதன்படி காலையில் எழுந்தவுடன் நீங்கள் சில விஷயங்களை பார்த்தால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும், சில விஷயங்களை பார்த்தால் எதிர்மறை ஆற்றல்கள் பெருகும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நேர்மறையான விஷயங்களை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை விஷயத்தை பார்த்தால் கெட்டதுதான் நடக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, காலையில் நான் பார்த்த மூஞ்சி எப்படி, அதனால் இந்த நாளே போச்சு அப்படிங்குவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் ஆழ் மனதில் பதியும், அது உங்கள் நாள் முழுவதையுமே வழிநடத்தும் என்பதுதான். ஆதலால் காலையில் எந்திரித்தவுடன் முதலில் பார்க்க வேண்டிய விஷயம் உங்கள் உள்ளங்கை. ஆம், இந்த உள்ளங்கையில்தான் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சரஸ்வதியும் இருக்கிறார்கள் என்று பல்வேறு மந்திரங்கள் கூறுகின்றன. ஆதலால் காலை கண் விழித்தவுடன் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களின் உள்ளங்கையை. அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான கண்ணாடியை பார்த்து ஒரு புன்னகையை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் தாயையும் தந்தையையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செடியையோ அல்லது சூரியனையோ நீரையோ பார்ப்பது உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தும். அல்லது உங்கள் வாழ்க்கையில் என்ன அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை பற்றி ஒரு ஃபோட்டோவை பார்க்கலாம். ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த காரோட ஃபோட்டோவை காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்கலாம். அது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும், விரைவில் அதை அடைந்து விடுவேன் என்ற உணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்களை, நேர்மறை ஆற்றல்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள். எதை பார்க்கக்கூடாது?
எதிர்மறையான விஷயங்கள் எதுவுமே பார்க்கக்கூடாது. உடைந்த விஷயங்கள், கிழிந்த விஷயங்கள், யாராவது சண்டை போட்டுட்டு இருக்கிறதையோ அல்லது அழுக்கான விஷயத்தையோ இருட்டான விஷயத்தையோ காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்காதீங்க. அப்படி பார்க்கும்போது அது உங்கள் மனதில் எதிர்மறையான விஷயத்தை பதிய வைக்கும். அது பதிய வைக்கிறதுனால அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு ஏதோ ஒரு தடையையோ சிக்கல்களையோ குழப்பங்களையோ ஏற்படுத்தும். ஆம், ஒரு நாளின் வெற்றியும் ஒரு நாளின் தோல்வியும் நமது காலையில் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் தான் உள்ளது. இந்த நாள் முதல் காலையில் கண் விழிக்கும் போது அந்த நாளில் உங்களுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய விஷயங்களை, வெற்றியை தரக்கூடிய விஷயங்களை, ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களான நேர்மறை விஷயங்களை மட்டுமே பாருங்கள். அது உங்களுக்கு நேர்மறையான நாளை உருவாக்கி தரும். ஒவ்வொரு நாளையும் இதன்படி பயன்படுத்தினீர்கள் என்றால் அடுத்தடுத்த நாள் தொடர்ந்து வெற்றிகள் குவியும். ஆம், எனது அருமை அன்பர்களே, வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்தால் அது வெற்றியை தரும். நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியை தரும். இன்று முதல் காலையில் எழுந்தவுடன் ஆனந்தமான விஷயத்தை பாருங்கள். அந்த நாள் மட்டுமல்ல, வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஆனந்தமான விஷயமே நடக்கும். காலை கண் விழித்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கிய parigaram இதுதான். இது சித்தர்களின் வாழ்விலிருந்து தரக்கூடிய மிக அழகான parigaram. இன்று முதல் இதை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உணருங்கள். நாளை மேலும் ஒரு ரகசியத்துடன் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு, தொழில் பிரச்சனைகளுக்கு, குடும்ப பிரச்சனைகளுக்கு, பண பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நடத்தும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டீர்கள் என்றால் கடனில்லாத வாழ்வை நீங்கள் வாழ முடியும். ஆம் அன்பு நண்பர்களே, கடனை தவிர்த்து பணத்தை பெருக்கும் panavalakalai பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இது சித்தர்களின் தன்னை எறியும் பயிற்சி வகுப்பு. மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் நேர்மறை ஆற்றல்களை தொடர்ந்து விதைத்து கொண்டே இருங்கள். வாழ்வு வளம் பெற்று நலம் பெற்று ஐஸ்வர்யத்துடன் இருக்கும். இன்றைய நாள் மட்டுமல்ல, என்றைய நாளும் நன்னாளாகவே அமையட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.